மொறு மொறு மணப்பாறை முறுக்கு நம்ம nativespecial.comல ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க. nativespecial.com.
உங்களுடைய பூஜை அறையில நீங்க என்னென்னலாம் வச்சிருக்கிறீங்க? அதுல நீங்க பொக்கிஷமாக நினைக்கிற விஷயம் எது?
நான் 81 காரைக்குடி கம்பன் விழாவுக்கு முதல் முதல் வருகிறேன். வந்த பொழுது எனக்கு 2 பேர் என் மனதிலே பெரிய லட்சியம். அதாவது நான் நினைத்த என்னுடைய குருநாதர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன். வெறும் வானொலியிலே அவர் பேச்சை கேட்டுத்தான் அவரை நான் மனதிலே குருநாதராக வரைந்து கொண்டேன். அவருடைய உருவம் எப்படி இருக்கும் என்று கூட எனக்கு தெரியாது. அவருடைய பேச்சு, அவருடைய பெயர் சொன்னால் வானொலிக்கு பக்கத்திலே உட்கார்ந்து அவ்வளவு பேச்சையும் உள்வாங்கிக் கொள்வேன். அப்படித்தான் அவரை நான் பற்றினேன். பிறகு அவரை சந்தித்தேன் திருச்சியிலே. அவர் குடுமி வைத்த ஒரு பேராசிரியர். எனக்கு அவரை பார்த்த பிறகு அவரை போல நானும் இருக்க வேண்டும் என்று நானும் குடுமி வைத்துக் கொண்டேன். இப்பொழுதெல்லாம் இந்த இளைஞர்கள் நடிகர்கள் போல இருக்க வேண்டும் என்று தங்களை மாற்றிக்கொள்வது போல தான் நான் மாற்றிக்கொண்டேன். அப்போது என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணுவார்கள். ஏனென்றால் நான் ஒரு பிராமணன் அல்ல, நான் ஒரு சாதாரண இளைஞன், படித்து கொண்டிருந்த இளைஞன். நான் குடுமியும் வைத்து கீழே டவுசர் போட்டுக்கொண்டு பஸ்ஸிலே போவேன். என்னை பார்த்து சிரிப்பார்கள். எனக்கு அதை பற்றியே கவலை இருக்காது. என் குருநாதனுடைய ஒரு அடையாளத்தை நான் பேணுகிறேன் என்ற நம்பிக்கையோடு இருப்பேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையாக இருந்தது. அவரை சந்திக்க வேணும் என்று தவமிருந்து அவரை சந்தித்தேன். தவமிருந்து சந்தித்தேன். அவரோடு நான் பட்ட அனுபவங்கள் என்பது மிக நுட்பமானவை. சந்தித்தேன். 2 பேரையும் ஒரே இடத்தில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. பிறகு காரைக்குடியிலே சா கணேசன் என்று கம்பனடிப்பொடி என்று இருந்தார். கம்பனுக்காகவே வாழ்ந்தவர். அவர் செட்டிநாட்டைச் சேர்ந்தவர். பெரிய கண்ணதாசனுக்கு ஒரு மாமன் முறையானவர். தன்னுடைய செல்வம் முழுவதையும் கம்பனுக்கு செலவழித்தார். கம்பனுக்கு மணிமண்டபம் கட்டினார், தமிழ் தாய்க்கு கோயில் கட்டினார். இன்றைக்கும் அவையெல்லாம் அங்கே இருக்கின்றன. கம்பன் கழகங்களை ஆரம்பித்தவர் அவர்தான். இந்த பட்டிமண்டபம் போன்ற நிகழ்ச்சிகளை கூட தரத்தோடு ஆரம்பித்தவர் அவர்தான். யாராவது ஒருவர் கம்பன் கழகம் தொடங்குதென்றால் ஒரு ராமாயண புஸ்தகமும் வைத்து, வெற்றிலைப்பாக்கு இதெல்லாம் வைத்து 101 ரூபா பணம் வைத்து எங்களுக்கெல்லாம் அவர் ஒரு உபச்சாரம் செய்வார். அது அவருடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. அவரை யாராவது பேச கூப்பிட்டால் அந்த ஊரிலே கம்பன் கழகம் இருந்தால்தான் பேச வருவேன் என்று நிபந்தனை விதித்து கம்பன் கழகத்தை உருவாக்கினார்.
அவர் காலத்திலே கிட்டத்தட்ட 58 கம்பன் கழகம் உருவாக்கப்பட்டது. அவரையும் நான் கேள்விப்பட்டு, அவர் மேலிலே சட்டை அணிய மாட்டார். ஏனென்றால் அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அரசியலிலே இருந்தார். அவரை ஒரு போலீஸ்காரன் அந்த போராட்ட காலத்திலே அவருடைய சட்டையை கிழித்த பிறகு நான் சட்டையே அணிய மாட்டேன் என்று வெறும் மேலோடையே கடைசி மட்டும் வாழ்ந்தார். அப்படி ஒரு லட்சியவாதி. அவர்கள் ரெண்டு பேரையும் நான் காரைக்குடி கம்பன் விழாவிலே சந்தித்தேன். எனக்கு அது ஒரு ஒரு என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அனுபவம். அங்கே பேச அன்றைக்கு அந்த அந்த விழாவிலே எனக்கு ஒரு பேச சந்தர்ப்பங்களை தற்செயலாக கிடைத்தது. ஏனென்றால் காரைக்குடி கம்பன் விழாவிலே பேசுவது என்பது ஒரு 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 விளையாட்டு வீரனுக்கு ஒலிம்பிக்கிலே விளையாடுவது போல அந்த காலத்திலே. ஆகவே அது சாத்தியமே இல்லாத ஒன்று எனக்கு சாத்தியப்பட்டது. அந்த மேடையிலேயே நான் கேட்டுக்கொண்டேன். அந்த பேசுகிற பொழுது நான் இங்கே வந்தது வேறொன்றுக்காகவும் அல்ல, ரெண்டு பெரியவர்களை சந்திக்க, அவர்களுடைய திருவடிகளை எனக்கு அவர்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். பேசின பல பேர் அதை அந்த அவர்கள் பெரியவர்கள் அதை கைதட்டி வரவேற்றார்கள், ரசித்தார்கள். ஒரு நான் ஏதோ ஒரு சபை பெருமைக்கு கேட்கிறதாக நினைத்தார்கள். பிறகு கீழே இறங்கி வந்து நான் காரைக்குடியை விட்டு புறப்படுகிற பொழுது கம்பனடிப்பொடியில பாதங்களிலே விழுந்து அவருடைய செருப்பை கேட்டேன். அவர் கொஞ்சம் கோபக்காரர், அவரை தெரிந்தவருக்கு தெரியும். அவர் எழும்பு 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 என்று என்னை கொஞ்சம் சத்தம் போட்டார். நான் இல்லை என்று இருந்தேன். இது என்ன விளையாடுகிறாயா என்று கேட்டார். அப்பொழுது நான் அவருக்கு சொன்னேன், ஐயா, இந்த திருவடிகளை நான் ஏன் கேட்கிறேன் என்றால், உங்களை நான் பார்த்து விட்டேன், உங்களை சந்தித்து விட்டேன். எனக்கு பிறகு வரக்கூடிய இலங்கையில் உள்ள இளைய தலைமுறையினருக்கு உங்களை பார்க்க வாய்ப்பு இருக்குமோ தெரியாது. அவர்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை இந்த திருவடிகள் மூலம் பெற வேண்டும், அதற்காக கொடுங்கள் என்றேன். அது அறிஞர்கள் எல்லாம் சூழ்ந்திருந்தார்கள். நான் அதை கேட்கிற பொழுது அவர் ஒரு கோபக்காரர், அந்த செருப்பை இரண்டையும் கழட்டி விட்டு கண்ணீர் வடித்தார். அதை பார்த்து அந்த நின்றவர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார்கள். எனக்கு அது மறக்க முடியாத அனுபவம். அந்த செருப்பை வாங்கி கொண்டேன். அதற்கு பிறகு என் குருநாதர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணனிடம் கேட்டேன். அவர் அதெல்லாம் உனக்கு வேணாண்டா, நீ எங்கள் வீட்டுக்கு வா, என்னிடம் ரெண்டு செருப்பு நான் வச்சு கும்பிட்றேன், அதை கும்பிடு என்று என்னை அழைத்து கொண்டு போனார் திருச்சியிலே அவர் வீட்டுக்கு. அங்கே அவருடைய தந்தை, அவர் பிராமணர், அவருடைய தந்தை காஞ்சி மடத்திலே மேலாளராக வேலை செய்தவர். அவர் மூலமாக பெறப்பட்ட அந்த பெரிய காஞ்சி பெரியவருடைய திருவடிகள் ரெண்டு எங்கள் ஐயா வீட்டிலே இருந்தது. என்னை கூட்டிக் கொண்டு போய் அதை கும்பிட பண்ணினார். நான் எல்லாம் கும்பிட்டு அவர்கள் வீட்டிலே கலந்து விட்டேன். பிறகு நான் சொன்னேன், ஐயா அது உங்களுக்கு, எனக்கு இதுதான் எனக்கு பெருமதி, இதை தாருங்கள் என்று அதை வாங்கி கொண்டு வந்தேன். அந்த ரெண்டு திருவடிகளையும் தான் நான் வைத்து வணங்குகிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பொழுதும் வணங்கினேன். யாழ்ப்பாணத்திலே எத்தனையோ போர்க்காலத்திலே இடப்பெயர்வுகள் நடந்தன. அப்பொழுதெல்லாம் நான் ஒரு பொருளையும் கொண்டு வெளியேறவில்லை, அந்த ரெண்டையும் தான் கொண்டு வந்தேன். பிறகு 95 இடப்பெயர்வு பெற்று நான் கொழும்புக்கு வர வேண்டி வந்த பொழுது அந்த ரெண்டையும் தான் கையில் எடுத்து கொண்டு வந்தேன். அந்த ரெண்டும் தான் இன்றைக்கு என்னுடைய பூஜை அறையிலிருந்து இன்றைக்கும் அவர்கள் என்னை ஆசீர்வதிக்கிறார்கள் என்ற உணர்வோடு அவர்களை வணங்கி கொண்டிருக்கிறேன். நான் வணங்குகிற தெய்வங்களுக்கு அடுத்ததாக அந்த இருவருடைய திருவடிகளும் தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன.
இலங்கையை பொறுத்த அளவில் வந்து புராண தொடர்புடைய ராமாயணத்தோடு தொடர்புடைய ஒரு நாடாக இருக்குது. அதற்கப்புறம் பிற்காலத்தில் தேவார பாடல்கள் சைவம் தொடர்பாக இரண்டே இரண்டு தலங்கள் தான் பாடப்பட்டன. ஆனால் பெரும்பான்மையாக இங்கே சைவம் தழைத்திருக்கிறது அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த மாற்றம் எதனால அப்படி போச்சு?
இது நீங்கள் கேட்கிறது பல பேரும் கேட்கிற ஒரு கேள்விதான். நான் ஒன்றை சொல்ல வேண்டும். நம்முடைய சைவம் பற்றிய ஆழமான அறிவின்மையால் தான் இத்தகைய ஒரு கேள்வியை எல்லோரும் கேட்கிறார்கள். நம்முடைய சைவ சமயத்தினுடைய மூல நூல்களாக கருதப்படுபவை முதலிலே வேதம், அடுத்தது ஆகமம், அடுத்தது புராணம், அடுத்தது இதிகாசம். வேத ஆகம புராண இதிகாசம் என்பதுதான் சைவத்தினுடைய நூல் மரபு. அதிலே அந்த இதிகாசத்திலே ஒன்றாகத்தான் ராமாயணம் இருக்கிறது. ஆகவே அது சைவம் சார்ந்த நூல்தான். தமிழ்நாட்டிலே இருக்கிற இந்த ராமாயணம் வைஷ்ணவ சைவ பிரச்சனை எங்கள் இலங்கையிலே ஒரு காலும் இருந்ததில்லை. இப்போ கொஞ்சம் பேர் அதை புகுத்த பார்க்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே பெருமாள் கோயில்களிலே கூட விபூதி பிரசாதம் தான் கொடுப்பார்கள். அது ஏனென்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். நம்முடைய சைவத்திலே, சைவ சமயத்திலே, சைவ சித்தாந்தத்திலே திருமாலை சைவத்தினுடைய சைவ வரிசையிலே சைவத்திலே காவல் தெய்வமாகத்தான் திருமாலை வைத்திருக்கிறார். திருமால் சைவத்துக்கு புறம்பான ஒருவர் அல்ல, காவல் தெய்வமாகத்தான் திருமால் கொல்லப்படுகிறார். சிவனுடைய நவபேதங்களில் ஒன்றாக திருமாலை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே சைவ சமயத்திலே திருமால் ஒருவர், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சைவத்துக்கு புறம்பானவர் அல்ல. அதனாலே தான் நாங்கள் இங்கே கும்பிடுகிற பெருமாள் கோயில் எல்லாம் சைவத்தில் ஏற்கப்பட்ட பெருமாள் கோயில் என்றுதான் நாங்கள் வைத்திருக்கிறோம். பிற்காலத்திலே தமிழ்நாட்டிலே என்ன ஆயிற்றென்றால், இந்த வைஷ்ணவத்துக்கும் சைவத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றால், ஒவ்வொரு சமயமும் மூலப்பரம்பொருளாக ஒரு கடவுளை கொள்ளும். அந்த வகையிலே சைவர்கள் மூலப்பரம்பொருளாக சிவனை கொண்டார்கள், வைஷ்ணவர்கள் மூலப்பரம்பொருளாக திருமாலை கொண்டார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். திருமால் சைவத்திலே இருக்கிறார், அதனாலே தான் சிதம்பரத்திலேயே திருமால் சன்னதி இருக்கிறது. இது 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 தெரியாமல் தான் நாங்கள் குழம்புகிறோம். ஆகவே ராமாயண தொடர்பு என்பது சிவத்தொடர்பு தான். ஏனென்றால் அது இதிகாசத்திலே வருகிற ஒரு பகுதி. உங்களுக்கு தெரியும், ராமாயணத்திலே ராவணவதம் முடிந்த பிறகு அதனுடைய பிரம்மஹஸ்தி தோஷம் முடிவதற்காக ராமேஸ்வரத்திலே சிவ வழிபாடு செய்தான் என்று இருக்கிறது. இந்த முரண்பாடுகள் எல்லாம் ஆரம்ப காலத்திலே இருந்ததில்லை. எங்களுடைய இலங்கையிலே எப்பொழுதும் சைவம்தான் ஒரே சமயமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த மாற்றங்களுக்கு இடமில்லை. வைஷ்ணவம் என்ற பேச்சுக்கே இங்கே இடமில்லை. இப்பொழுது ஒரு சில பேர் இந்த விஷ்ணு கோயிலை கட்டுகிறவர்கள் இந்த நாமம் போடுகிறது போன்ற பழக்கங்களை கொண்டு வர பார்க்கிறார்கள்.
ஆனால் அது இங்கே அங்கீகரிக்கப்படாது என்றுதான் நான் நம்புகிறேன். அதனாலே பின்னாலே வந்த திருமுறைகளிலே பாடப்பட்ட நிலையும் சரி, முன்னாலே ராமாயணம் பாடப்பட்ட தொடர்பும் சரி, சைவ தொடர்பு என்றுதான் நான் கருதுகிறேன்.
சித்தர்கள் வழிபாடுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா? உங்களுடைய இல்லை நீங்கள் வழிபடக்கூடிய அல்லது பின்பற்றக்கூடிய சித்தர் யார்?
சித்தர்கள் என்கின்றது பொழுது நம்முடைய சைவத்திலே அது ஒரு தனிநிலையாக கருதப்படுகிறது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று 4 வழிபாட்டமைப்பு சொல்லுகிறார்கள். அதிலே யோக வழிபாடு எல்லையிலே தான் இந்த சித்தர்கள் நின்றிருக்கிறார்கள். சித்தர்களை தனியே சைவம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு புரட்சியாளர்கள் போல் பல விஷயங்கள் பாடுகிறார்கள். அவர்கள் யோக நிலையில் நின்று வழிபட்டவர்கள் என்றுதான் பல பேர் கருதுகிறார்கள். இந்த சித்த அமைப்பு என்பதிலே பல யதார்த்த உண்மைகளை நாம் படித்துக் கொள்கிறோம். அவர்கள் நம் இறை வழிபாட்டிலே இருக்கிற பொய்மைகளை எல்லாம் உடைத்தவர்கள் என்ற பெருமை அவர்களுக்கு உண்டு. நம்முடைய இலங்கை நாட்டிலும் பல சித்தர்கள், யோகிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதிலே யோகிகளிலே மிக முக்கியமான ஒருவராக யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த யோகர் சுவாமி என்கிறவரை எல்லாரும் போற்றுகிறார்கள். அவருக்கு குருவாக செல்லப்பா சுவாமி, அவருக்கு குருவாக குடைச்சாமி, அவர் காலத்தவராக குடைச்சாமி என்று பல சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நல்லூரை சூழ்ந்து சித்தர்கள் எப்பொழுதும் வாழ்ந்தார்கள் என்பது ஒரு சம்பிரதாயம். அங்கேதான் யோகர் சுவாமியும் நல்லூர் முருகனிலே பக்தியானவராகத்தான் வாழ்ந்திருந்தார். பல சித்துக்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர் யோகர் சுவாமி பிற்காலத்திலே வாழ்ந்தவர். எங்களுடைய பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன் எல்லாம் அவரை பற்றி எழுதியிருக்கிறார். இவர்கள் மேலே எனக்கு ஈடுபாடு உண்டு, மரியாதை உண்டு, வழிபாடு உண்டு. ஆனால் என்னை பொறுத்தளவிலே அண்மை காலமாக நான் என்ன நினைக்கிறேன் என்றால், எங்களுடைய சமயம் பூரணமான ஒரு சமயம், அதிலே இல்லாததென்று ஒன்று இல்லை. இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்றால், நம் சைவ சமயத்திலே இருக்கிற ஒவ்வொரு பகுதியை எடுத்து அதற்கு ஃபோக்கஸ் பண்ணி அதை ஒரு சமயம் மாதிரி ஆக்குகிறார்கள், அதை ஒரு வியாபாரம் ஆக்குகிறார்கள், அப்படி ஏதோ செய்கிறார்கள். எனக்கு அதிலே ஈடுபாடு இல்லை. திருமுருகாற்றுப்படையிலே சொன்னது போல, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் என்பதுதான் என்னுடைய கொள்கை. நான் இறைவனை வழிபடுகிறேன். இறைவனை ரூபங்கள் கடந்தும் வழிபடுகிற மனநிலையை இறைவன் தந்திருக்கிறான். ஆகவே அதை ஒரு சக்தியாக வழிபடுகிற பொழுது ஒரு சமயத்தோடும் எனக்கு மாறுபாடு இல்லை, ஒரு சமயத்தவர் மீதும் எனக்கு வெறுப்பில்லை. அதுதான் சைவம் சொல்லித் தருகிற வழிபாட்டு முறை. அந்த வழிபாட்டு முறையில் தான் நான் இப்பொழுது நிலைத்து நிற்கிறேன்.
சிறப்பு சிறப்பு. இன்றைக்கு காலகட்டத்தில் கோவில்களில் நிறைய கூட்டங்கள் வருகிறது. ஆனால் ஆன்மீகம் பெருகி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆன்மீகம் பெருகவில்லை என்று நான் சொல்ல மாட்டேன். கூட்டங்கள் பெருகுவதென்றால் என்ன காரணம் என்றால், மனிதர்கள் குறையோடு வாழ்கிறார்கள் என்று அர்த்தம்.
வழிபாட்டிலே எல்லோரும் ஞானம் எய்துவதற்காக வழிபடுவதில்லை. பெரும்பாலும் நம் மனக்குறைகளை தீர்க்க முடியாத பொழுது அதை நம்மை விட ஒரு பெரிய சக்தியிடம் சொன்னால் அது தீரும் என்ற நம்பிக்கைதான் வழிபாட்டினுடைய முதல் நிலை. இன்றைக்கு அந்த நிலை வழிபாடு மிக அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் நாளாந்தம் ஒழுக்கம் சமுதாயத்திலே குறைந்து கொண்டிருக்கிறது. கலியுகம் என்று சொல்கிறார்கள். அதனுடைய காரணமாக ஒழுக்கத்தினுடைய தன்மையிலே ஒருவரும் அக்கறை காட்டுவதில்லை. ஒரு காலத்திலே தமிழர் மரபிலே இருந்த பண்பாடு, ஒழுக்கம் இவையெல்லாம் இன்றைக்கு மெல்ல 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 மேற்கு நாட்டாரை பார்த்து தாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சுதந்திரம் பெற்றுவிட்டோம், வெள்ளைக்காரிடம் இருந்ததென்ன என்று சொல்வதெல்லாம் பொய்யான விஷயம் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். நாங்கள் மனதளவிலே இன்னும் அவர்களுக்கு அடிமைகளாகத்தான் இருக்கிறோம். அவர்கள் போடுகிற குப்பைகளையும் சொத்துக்களாக சேர்க்கிற ஒரு மனநிலையிலே தான் நம்முடைய வாழ்வு போய்கொண்டிருக்கிறது. அதனாலே நம்முடைய தமிழர் பண்பாட்டினுடைய உயர்வுகள் எல்லாம் இன்றைக்கு மதிக்கப்படுவதில்லை. அதனாலே ஒழுக்கக்குறைவு ஏற்படுகிறது என்பது ஒன்று. இரண்டாவது, செல்வம் பெருகி இருக்கிறது. செல்வம் பெருக பெருக பெரிய குறை ஏற்படுகிறது. செல்வம் இல்லாதவனுக்கு செல்வம் இல்லாதது மட்டும்தான் குறை. செல்வம் அதிகரித்து விட்டால் அவனுக்கு மற்ற எல்லாம் தேவைப்படும் என்று நினைப்பான். ஆனால் செல்வத்தால் எல்லாவற்றையும் வாங்க முடியாது. அப்படி வாங்க முடியாத போகிற பொழுது செல்வத்தையும் வைத்துக்கொண்டு தான் நினைக்கிறதை சாதிக்க முடியவில்லையே என்கிற பொழுது மனவிரக்தி ஏற்படுகிறது. இவை எல்லாம் தான் கடவுள் கோயில்களிலே கொண்டு வந்து மக்களை நிறுத்துகிறது. அதிலே ஒரு விதமான ஆன்மீக வழிபாடு உண்டு. அதை நான் முற்றாக இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஏதோ என்னை விட ஒரு பெரிய சக்தி எனக்கு விடுதலை தரும் என்ற நம்பிக்கையும் ஆன்மீகம்தான். அந்த அடிப்படையிலே பார்த்தால் ஆன்மீகம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே கடந்த ஒரு 50 ஆண்டு காலமாக நாத்திக கொள்கையே ஆட்சியை பற்றி இருந்தது. இன்று கூட அது முற்றாக நீங்கவில்லை. இந்த நாத்திகத்தன்மையை வளர்க்க நினைத்து, நாத்திகத்தன்மையை திட்டமிட்டு ஒரு ஒழுங்கு செய்து வளர்க்க நினைத்தும் அது தோற்று போய்விட்டது என்றுதான் நினைக்கிறேன். அதற்கு ஆலயத்திலே கூடுகிற கூட்டம் ஒரு சாட்சி. எவ்வளவோ முயற்சி பண்ணினார்கள். ஓடித்திரிந்து வெல்ல நினைத்தவர்களை சைவ சமயம் இருந்து வென்றிருக்கிறது. அப்படித்தான் நான் கருதுகிறேன். ஆகவே இந்த கூட்டம் என்பது ஆன்மீக கூட்டம்தான். ஆன்மீகத்தினுடைய முதல் நிலையில் நிற்கிற கூட்டம் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். பிறகு அது வளர்ந்து வளர்ந்து போகிற பொழுது உயர்நிலை ஆன்மீகம் அவர்களுக்கு கிட்டும் என்று நான் நம்புகிறேன்.
ஐயா ரொம்ப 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 மகிழ்ச்சி. ரொம்ப அழகாக ஒரு கட்டத்தில் கேள்வி கேட்கறத மறந்து போய் நான் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டேன். நான் கடைசியாக இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு என்ன சொல்லணும், உங்களுடைய மெசேஜ் இளைஞர்களுக்காக இருக்கட்டும் இல்லை வேறு யாருக்காகவும் இருக்கட்டும், உங்களுடைய மெசேஜ் அப்படின்னா என்ன சார்?
மக்களுக்கு மெசேஜ் சொல்லுகிற அளவுக்கு நான் உயரவில்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆனாலும் நீங்கள் கேட்ட அடிப்படையிலே ஆன்மீகம் சார்ந்து சொல்லுகிறேன். ஆன்மீகம் என்பது அன்புதான். நம்முடைய சமயம் அதைத்தான் சொல்லுகிறது. அன்பை முடிந்த அளவு வளர்த்து கொள்ள வேண்டும். அவன் நாத்திகனாக இருக்கட்டும், ஆத்திகனாக இருக்கட்டும், படித்தவனாக இருக்கட்டும், படிக்காதவனாக இருக்கட்டும், எவனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கைக்கு அவன் என்ன லட்சியத்தை கொண்டிருந்தாலும் அதனோடு அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பு வளர்ந்தால் சமுதாயத்தில் இருக்கிற எல்லா குறையையும் அது நீக்கும். அன்பினுடைய வளர்ச்சி என்பது சமுதாயத்தினுடைய எல்லா குறையையும் நீக்கித்தரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நான் எப்பொழுதும் என் மாணவர்களுக்கு சொல்வது, ஒருவன் ஆன்மீக பாதையிலே நடக்கிற பொழுது அந்த பாதை சரிதானா என்பதை எப்படி பரிசோதிப்பது என்று ஒரு கேள்வி கேட்பேன். ஏனென்றால் நான் தெரியாமல் தூரம் போய்விட்டால் திரும்பி வர வேண்டி இருக்கும். ஆகவே நான் போகிற ஆன்மீக பாதை சரிதானா என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு என்ன பரிசோதனை என்பதற்கு நான் சொல்லுகிற பதில் அவர்களுக்கு கேட்டுவிட்டு நான் சொல்வேன், ரெண்டு விஷயத்தை கவனித்துக்கொள். உன்னுடைய மனதிலே அன்பு பெருகிக்கொண்டே இருந்தால் நீ போகிற ஆன்மீக பாதை சரியானது. அது தெளிவான. அதுபோல உங்களுடைய முகத்திலே ஒரு தெய்வீக கலை தானாக வர வேண்டும். முகத்தை அது ஒருவரை பார்த்த உடனே தெரியும் அவர்களை இருக்கக்கூடிய ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு நான் சரியான பாதையிலே போகிறது என்பதை நிரூபிக்கும். இந்த ரெண்டையும் செய்து கொள். உன்னுடைய தோற்றத்திலே ஒரு தெய்வத்தன்மையும் உன்னுடைய உள்ளத்திலே அன்பும் இருந்தால் நீ போகிற பாதை சரியானது. அதனாலே சமுதாயத்தினுடைய எல்லா குறையும் நீங்கும். அந்த நீ அது அது அதைத்தான் நான் மாணவர்களுக்கு அல்லது இளைஞர்களுக்கு சொல்வேன். இந்த ரெண்டையும் கடைபிடித்தால் போதும் என்பது என் கருத்து. நன்றி ஐயா, நன்றி.
nativespecial.com மொறு மொறு மணப்பாறை முறுக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க. 3 நாள்ல டெலிவரி வாங்கிக்கோங்க. nativespecial.com.